Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தொம்போது பிபி இருபத்தஞ்சி எண்பது Ashok Leyland Dost நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது பன்னெண்டாவது மாதத்து வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் வண்டி. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி ஏழு மாதமும் இன்சூரன்ஸ் எட்டு மாதமும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து பார்ட்டிக்கிட்டே நேரில் இருக்குது. நேரில் வந்து பார்ட்டிக்கிட்டே ரேட் பேசிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் கிளியராக கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு உங்கள் ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டிக்கு வந்து ஸ்டெப்னி டயரு, அப்புறம் வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக கொடுத்துருவோம். வண்டியில் டயர் கண்டிஷன் எல்லாமே பாருங்கள், புது டயரு. நேரில் வந்து நீங்கள் பார்த்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம், சொல்லுங்கள். தொட்டி கண்டிஷனெல்லாம் பாருங்கள். தொட்டியெல்லாம் புது தொட்டி தான், எந்த குறையும் இல்லை. சைடு எங்களுக்கு கட்டி ரெடியாக இருக்குது. வண்டி வந்து நல்லா கிளியராக இருக்குது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட் வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சே முக்கால் லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். அதுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், செக் இருக்கணும், பேன் கார்டு, ஆதார் கார்டு கிளியராக இருந்தால் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியை வந்து நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா வண்டி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணிக்கலாம். வண்டியோட இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. கிலோமீட்டரும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து உங்களுக்கு வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி வண்டி ரெண்டாயிரத்தி இருபது பன்னெண்டாவது மாதம் இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு, ரெண்டு ஓனரு. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். எஃப்சி ஏழு மாதம், இன்சூரன்ஸ் எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரெக்கார்டு கிளியர் பண்ணி சரண்டர் பண்ணி ரெடியாக கொடுத்துருவோம். வண்டி பார்ட்டிக்கிட்ட இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பேசிட்டு வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து ரேட்டு முன்ன பின்ன பேசிக்கலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.